உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி பஞ்சமி திதி காலை ஏழு முப்பத்தேழு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மறுநாள் விடியற் காலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உத்ராடம். இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் கிழக்கு, அதற்கான பரிகாரம் தயிர். இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய பொது பலன்கள் கணக்கு வழக்குகளை பார்க்க, கடன் தீர்க்க, கால்நடை வாங்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்க ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எல்லாம் எடுக்க வேண்டாம். தர்ம சங்கடமான சூழல்ல நீங்க அவ்வப்போது சிக்கி தவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதே நேரத்துல வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல நெருக்கடியான சூழல்கள் நிலவும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பலம் பலவீனத்தை நீங்க உணர்வீங்க. அதே நேரத்தில் தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்துடும். உறவு சகோதரர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அதே நேரத்தில் வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் வழியை வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்த்தைகள் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். பணப்பற்றாக்குறை சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. துலா ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வீடு மனை வாங்குவது, விற்பது இது போன்ற விஷயங்கள் மிகவும் லாபகரமாக அமையும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. விலகி சென்ற உறவுகள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால மனக்குழப்பம் அதிகரிக்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கவன மறதியால தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எடுத்த வேலையை முடிப்பதற்குள்ள அலைச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். பயணங்கள் மற்றும் செலவுகளால் நீங்க திணறக்கூடிய சூழல் உருவாகும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் வந்து நீங்கும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் உருவாகும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆடம்பரமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்துல திடீர் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உருவாகும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அறிவுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் பேசி எல்லோரையும் கவர்வீங்க. பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்பினை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.